ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் இன்னைக்கு சந்திக்கிறோம். இந்த வீடியோ என்னத்துக்குன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இலங்கையில் ஏற்பட்ட இந்த டித்வா புயல். இந்த டித்வா புயல் இலங்கை முழுக்க பல்வேறு இழப்புகள், அழிவுகள், சேதங்களை ஏற்படுத்தி இருந்தது. அதில் மன்னாரில் உள்ள நானாட்டான் பகுதியையும் அது விட்டு வைக்கல. அந்த வகையில் இந்த நானாட்டானில் உள்ள எருவிட்டான் என்ற ஒரு கிராமத்தில் தான் நான் நிற்கிறேன். ஏன் இந்த கிராமத்துக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கேன்னு சொன்னால், இந்த கனடா மன்னார் நட்புறவு சங்கம் இந்த டித்வா புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும்னு முன் வந்திருக்கிறாங்க. இந்த கனடா மன்னார் நட்புறவு சங்கம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டதில்லை. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல இருந்து இன்று வரைக்கும் அவங்க பல்வேறு சேவை நலன் உதவி திட்டங்களை செய்யறாங்க. இந்த நட்புறவு சங்கம் ஒரு லாப நோக்கமற்ற சங்கம். எந்த நேரத்திலையும் என்னென்ன உதவி தேவையோ அந்த உதவிகளை சரியா செய்யறதுக்கு முன்வார ஒரு சங்கம், ஒரு அரசியல் செல்வாக்கற்ற ஒரு அமைப்பு. இவ்வாறாக இது கனடால போய் இலங்கையிலிருந்து குடியேறிய தமிழர்களால ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று வரைக்கும் சிறப்பாக இயங்கி வருது. இந்த சங்கம் செய்த உதவிகள் வந்து பல இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ஆரம்பத்தில இருந்து ரெண்டாயிரத்தி நாலு ஏற்பட்ட சுனாமியால் ஏற்பட்ட அழிவுகளுக்கு இவங்க பல்வேறு உதவிகள் செய்கிறாங்க. கூடாரங்கள், மக்களுக்குரிய உணவுகள், நோய்களுக்குரிய மருந்துகள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிப் போரில் ஏற்பட்ட அழிவுகளுக்கு மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. இன்று வரைக்கும் இவங்க நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு பல்கலைக்கழக படிப்பை முற்றும் முழுதா அவங்க படிக்க முடியறதுக்கு உதவி செஞ்சுக்கிறாங்க. இந்த கோவிட் நைன்டீனால் ஏற்பட்ட பாதிப்புக்கு அவங்க பல்வேறு உதவிகள் செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இந்த டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புக்கும் அவங்க உதவி செய்றாங்க.
வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய குருக்கள் ஐயாவை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். அதுபோலவே இந்த வேளையிலே இங்கு இருக்கின்ற முள்ளிமோட்டை பள்ளங்கோட்டை கிராம அலுவலர் செல்வி மிதுசுனி அவர்களையும், நானாட்டான் பிரதேசத்துக்கான முதியோர் உரிமைகள் மேம்பாட்டு உத்தியோகத்தர் திரு காந்தன் அவர்களையும், எங்களுடைய பிரிவுக்கு பொறுப்பான சபி சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வதோடு, இந்த முள்ளிமோட்டை மற்றும் ராசமடு பிரிவு மக்களாகிய உங்களையும் நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை தொடர்ந்து நடாத்தும் முகமாக நாங்கள் எங்களுடைய குருக்கள் ஐயாவை ஆசியுரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாம் வல்ல இமைந்த தாய் தந்தையினுடைய திருப்பாத கமலங்களை சிறந்தாழ்த்தி வணங்கி சிந்தையை சூடி இங்கு வருகை தந்திருக்கின்ற விசேட சிறப்பு அதிதிகளுக்கும் ஏனைய பொதுமக்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கனடா மன்னார் நட்புறவு சங்கம் எம்எஃப்ஏ அன்புடனும் கரிசனையுடனும் மன்னார் மாநாட்டு மக்களுக்கு வழங்கவிருக்கும் வெள்ள நிவாரண உதவியை மனம் வந்து தற்பொழுது இந்த இடத்திலே வழங்கப்படும். பொதுவாக எடுத்துக்கொண்டால் உலகத்திலே வாழ்கின்ற மக்கள் நிறைய சுயநலவாதிகளாக இருக்கின்றார்கள். அந்த ரீதியிலே உங்களுக்கும் கனடாவில் இருக்கின்ற மக்களுடைய அவருடைய ஆதரவு கிடைத்திருக்க என்றால் பெரிய உதவியாக இருக்கின்றது. அந்த ரீதியிலே அவர்கள் உங்களை உங்களுக்கு வேறொருவராக நினைத்து தான தர்மங்களை செய்யவில்லை, அவருடைய உறவுகள் என்றுதான் உங்களுக்கு தான தர்மங்களை செய்கின்றார்கள். இப்படியான பேருள்ளம் கொண்ட புனிதர்களுக்கு எல்லாம் வல்ல நீங்கள் நீங்கள் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் உங்களுடைய இறைவனை. அவர்களுக்கு மென்மேலும் அவருடைய வியாபாரங்கள், தொழில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்றும் அவருக்கு அவர்களுக்கு இறையாசி பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொண்டு தொடர்ந்தும் நிகழ்வை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். விடைபெறுகின்றேன். நன்றி.
மூத்த பிரஜைகள் மற்றும் தெரிவு செய்ய எண்பது குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக கனடாவிலே வாழுகின்ற நம்முடைய உறவுகள் அவர்கள் தங்களுடைய நிறுவனத்துக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள் மன்னார் நட்புறவு சங்கம், மன்னார் ஃப்ரெண்ட்ஷிப் அசோசியேஷன். அவர்கள் ஒரு குழுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிலைமைகளை அறிந்து கேள்விப்பட்டு எங்களோடு தொடர்பு கொண்டு பல தகவல்களை பெற்று பின்னர் குழுவாக தீர்மானம் எடுத்து இந்த உதவிகளை உங்களுக்கு வழங்குமாறு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே முதல் கண் அங்கு வாழுகின்ற அந்த உறவுகளை நான் நன்றியோடு நினைவு கூர்ந்தவனாக, அவர்கள் அங்கு செய்கின்ற சகலவிதமான தொழில் முயற்சிகள், வாழ்வாதார செயற்பாடுகள் எல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வதோடு, உங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பொதியினுடைய கிட்டிய அண்ணளவான பெறுமதி ஐயாயிரம் ரூபாவுக்கு மேற்பட்டது. உங்களுடைய செபங்களிலும் அவர்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த உதவியை நீங்கள் பெருமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக என்னோடு தோள் நின்று உழைத்த சக அலுவலர்களுக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக படைத்த பரம்பொருளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இந்த உதவிகளை மனமுவந்து அளித்த அந்த கனடா வாழ் மன்னார் உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இந்த பொதிகளை வழங்குகின்ற நிகழ்வுகளுக்குள்ளே செல்லலாம் என்று நினைக்கிறேன்.
Gowri Vaithi Nagamma, Vaithi Nagamma, Rani Gunaseelan, Ratneswari யாரு?
முதல்ல அரிசியை கொடுத்தா அரிசிக்கு மேல
மேரி சுனா சுவாமிநாதன், மூனா திருநாவுக்கரசு, கானா ராசையா,
இயல்பா நாங்கள் நின்றுங்க, உங்களுக்கு கடைசியா
அரியநாயகம் மடுங்க அந்த ராசையா, சீனா துரைராசா.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இராசமடு கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட சிரேஷ்ட பிரஜைகள் அனைவருக்கும் மற்றும் முள்ளிமோட்டை கிராம அலுவலர் பிரிவுகளுக்கு பிரிவுக்கு உட்பட்ட சிரேஷ்ட பிரஜைகள் அனைவருக்கும் ஆன எண்பது உறுப்பினர்கள் கொண்ட குழுவினருக்கு கனடாவாழ் எமது உறவினரான கனடாவாழ் Mannar ஃப்ரெண்ட்ஷிப் அசோசியேஷன் என்ற பெயரிலே உதவிகளை செய்து வருகின்ற கனடா உறவினர்கள் அவர்களுக்கு அவர்கள் செய்த இந்த வழங்கிய பொருட்களை பொருட்களின் உதவிகளை உதவியதற்காக அவர்களுக்கு நாங்கள் எல்லா பிரஜைகளையும் பிரஜைகளுமான நன்றி நன்றியை இப்பொழுது இந்த நேரத்திலே அவர்களுக்கு கூறிக்கொள்கின்றோம்.